வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் இதுவரை கிடைக்காத, இதுவரை நடக்காத ஓர் யோகம், நீங்கள் எதிர்பார்த்தது, நீங்கள் ஏக்கத்தோடு எதிர்பார்த்தது நடைபெறப்போது உங்களுடைய வாழ்க்கையில். முத்தான 5 விஷயத்தில் முடிச்சு போடும் 3 கிரகத்தினுடைய சேர்க்கை தொடர்பு என்றே சொல்லலாம். 2025 வருடம் முடியக்கூடிய தருவாயில் 3 கிரகத்தினுடைய பயிற்சியாலும் இந்த ஒரு நிலைப்பாடு நடைபெறப்போவது உங்களுடைய வாழ்க்கையில். இன்றைய பதிவில் இதை பற்றி விரிவாக விளக்கமாக நாம் பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு அதிசார பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவர்கள் சேனலை போய் பாருங்கள். மேலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அவனை தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, தொட்ட காரியத்தில் தோல்வியே கிடைக்கக்கூடாது அப்படின்றதுல வைராக்கியமும் விடாமுயற்சியும் கொண்டவர்கள் நீங்கள், அறிவுக்கூர்மை கொண்டவர்கள் நீங்கள், மற்றவர்களும் தோல்வியை அடையக்கூடாது என எண்ணுபவர்கள் நீங்கள். ஸோ மற்றவர்களுக்கு தோழன் போல தோள் கொடுத்து தூக்கிவிடக்கூடியவர்கள் நீங்கள். அதனால் மிக எளிதாக நண்பர்கள் நட்பு என்பது உங்களுக்கு வந்துவிடும். சரி, அப்படி மற்றவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணி மற்றவங்களுக்கெல்லாம் தோள் கொடுத்து காப்பாற்றின உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு யாராவது உதவி செய்ய, உங்களுக்கு யாராவது தோள் கொடுத்து காப்பாற்ற வந்திருக்கிறார்கள் அப்படின்றா இல்லை. அப்படிப்பட்டவர்கள் உங்களுக்கு அமைகிறது வாய்ப்பு குறைவே. அப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத உறவுகளாலும் எதிர்பார்த்த வரவாலும் நிச்சயம் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போது இந்த 3 கிரக தொடர்பால். குறிப்பாக குரு பகவான் உங்களுடைய துலாம் ராசிக்கு மிதுன ராசியில் அமர்ந்திருக்க கொண்டிருக்கிற அக்டோபர் 18ஆம் தேதி அப்படியே பயிற்சி அடைஞ்சு கடகராசியில் வந்து உச்சம் பெறப்போகிறார். அப்போது இது குருவுடைய அதிசார வக்ர உச்ச பெயர்ச்சி. இந்த ஒரு நேரத்தில் செவ்வாய் உங்களுடைய ராசியை விட்டு விலகி இரண்டாம் வீடான அதாவது விருச்சிக ராசிக்கு போய் சேர்றாரு. தன்னுடைய வீட்டில் ஆட்சி பெற்று அமர்றாரு. இது எப்போ நிகழுது? அக்டோபர் 27ஆம் தேதி. இப்போ அக்டோபர் 18 குரு அதிசாரம், அக்டோபர் 27 செவ்வாய் பயிற்சி. சரிங்களா? அப்படி மாறக்கூடிய செவ்வாய் நான்காம் பார்வையாக கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார். செவ்வாயை குரு பார்க்க ராகுவை அந்த செவ்வாய் பார்க்கிறார். அப்போ இந்த 3 கிரகத்தினுடைய தொடர்பு ஏற்படுது. இதில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய துலா ராசிக்கு முதல்ல இந்த குருவான் கொடுக்கக்கூடிய பலன், அதுவும் 10ல் வந்து ஏன்னா 10ஆம் வீடு கடகம். அப்போது தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த லாபம், முன்னேற்றம், தொழில் பார்ட்னர்ஷிப்பு, புதிய ஒரு தொழில் தொடக்கம் நிச்சயம் உண்டு. அதற்கு உறுதுணையாக உங்களுடைய குடும்ப உறவுகளோ புதிய நண்பர்களோ கிடைப்பார்கள். காரணம், 2இல் செவ்வாய் வந்த மருது.
அப்போது குடும்பத்தில் உள்ள ஒரு நபர்கள் மூலமாக அல்லது உங்கள் குடும்பத்துக்கு ஈக்குவலாக பழகக்கூடியவங்க ஒரு மூலமாக தொழிலிலும் வேலையிலும் உங்களுக்கு ஒரு வெற்றி உண்டு. உங்களுக்கு ஒரு தோள் கொடுத்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பண உதவி பண்ணி ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் வந்துடும். தொழிலில் லாபம் கண்டிப்பாக கிடைக்க போகுது. இப்போ இரண்டில் செவ்வாய், நிலம் வாங்கக்கூடிய, நிலம் விற்கக்கூடிய, விற்றதால் லாபம் பெறக்கூடிய வாக்கியம் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தில் குடும்ப ரீதியான நோய் பிரச்சனை, எதிரிகள் பிரச்சனை, கடன் பிரச்சனை மூன்றில் ஏதாவது ஒன்றிலிருந்தாவது துலாம் ராசியர்கள் விடுபட்டு வருவீர்கள். குடும்பத்தில் வாரிசு கிடைக்கும். ஏன்னா ரெண்டு குருவி ரெண்டுலேயே ஆச்சு இல்லை, அவரை குரு பார்க்கிறார். ஆண் வாரிசு எதிர்பார்த்தவர்கள் ஆண் வாரிசு கிடைக்கும். அல்லது உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு ஆண் பிள்ளைகள் இருந்தால் அந்த ஆண் பிள்ளைகள் மூலமாக ஒரு அதிர்ஷ்டம், ஒரு பெயர் புகழ் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து செவ்வாய் ராகுவை பார்க்கிறார் இல்லையா, அந்த ராகு எங்கே அமர்ந்திருக்கிறார்? உங்களுடைய துலாமிற்கு 5இல் அமர்ந்திருக்கிறார். அப்போ செவ்வாய் பார்க்கிறார். ராகு செவ்வாய் தொடர்பு, அந்த ராகுவை செவ்வாய் பார்க்கிறார். அப்போது தீராத போலீஸ் கேஸ் பிரச்சனை தீரும். அடுத்து திடீர் கல்யாணம், காதல் கல்யாணம் அமைவர வாய்ப்புண்டு. அதில் உங்களுடைய வருங்கால வாழ்க்கை துணையை நீங்கள் மீட் பண்ணி காதலில் விழுவதற்கு சான்சஸ் இருக்குது. ரொம்ப நாளாக எதிர்பார்த்த, ஏக்கத்தோடு எதிர்பார்த்த காதல் மற்றும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதேபோல் பதவி வாய்ப்புகள், நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு பதவி, அந்த ஒரு பொசிஷன் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்குது இந்த செவ்வாய் மற்றும் ராகுடைய தொடர்புகள். போட்டியாக இருந்தவர்கள், தடையாக இருந்தவர்கள் விலகுவார்கள். தடையின்றி, போட்டியின்றி, விரோதியின்றி, போர்க்களமின்றி அரியணையில் அமரப்போவது உறுதி இந்த துலாம் ராசிக்காரர்கள். சரி, இப்படிப்பட்ட அந்த கிரகங்களுடைய சேர்க்கையால் ஒரு பக்கம் நிலயோகம், ஒரு பக்கம் தங்கம் மற்றும் பிள்ளைகளால் நல்லது நடக்கப் போகுது, இன்னொரு பக்கம் பூர்வீக சொத்துக்களாலும் பதவியாலும் லாபங்கள் கிடைக்கப் போகுது. ஸோ ஆறில் இருக்கக்கூடிய சனி, அதாவது மீனராசியில் இருக்கக்கூடிய சனிவான் வக்ரகதியில் இருக்கிறார். இதுதாங்க ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சனிவான் கெடுப்பதற்கு தடுப்பதற்கு முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார். ஸோ இந்த மூன்று கிரக தொடர்பால் நிச்சயம் அனைத்தும் இந்த 3 மாதத்திற்குள், அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இந்த 3 மாதத்துக்குள் நிச்சயமான முறையில் நடந்தே தீரும். சரிங்களா? ஸோ நீங்கள் தவறாமல் ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்க. என்னென்னா, 2ல் செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய்க்கிழமை என்று முருகனுடைய வழிபாடு செய்யும்போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கும், உங்கள் கைக்கு பணம் வந்து சேரும், உங்கள் வாக்கு, அதாவது வார்த்தைக்கு மற்றவர்கள் மதிப்பும் முன்னுரிமையும் மரியாதையும் கொடுப்பார்கள். ஸோ அப்படிப்பட்டதாக மாறும். சரிங்களா? தவறாமல் நீங்கள் இந்த முருகனுடைய வழிபாடை பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.